அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரத்தமும் சதையுமாக வரலாற்றில் விடுகின்றது அந்த நாள். வீரத்தால் உயர்ந்து ஈகத்தால் சிவந்து சிவகங்கை சீமையே துரோகத்தால் வீழ்ந்து கிடக்கின்றது. கை ஒடிந்து கால் இழந்து குடல் சரிந்து குற்றுயிரும் குலையுயிருமாக எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். ஒரு பதினைந்து வயது பாலகன் இந்த காட்சியெல்லாம் பதட்டத்தோடு பார்த்து கொண்டு நிற்கின்றான். தன்னை வளர்த்த தந்தை, தன்னோடு பிறந்த அண்ணன், அன்பான பெரியப்பா அனைவரும் கழுத்து நெறிபட்டு அலறி சாவதை கண்டு அழுது துடிக்கின்றான். துப்பாக்கிக்கு எதிராக வேல்கம்பை உயர்த்தியும் பீரங்கிக்கு அஞ்சாமல் நெஞ்சத்தை நிமிர்த்தியும் வெற்றிவேல் வீரவேல் என்று முழக்கமிட்ட குரல்கள் முறிபட்டு கிடக்கின்றது. மொத்த உறவுகளும் மண்ணை முத்தமிட்டு மாண்டு கிடக்கின்றது. அவையோரே, அந்த சின்னஞ்சிறிய சிறுவன் வேற யாரும் அல்ல, மண்மானம் காக்கும் தன்மானத்தோடு போராடிய மாவீரன் சின்ன மருதுவின் செல்ல மகன் துரைசாமி தான் அந்த சிறுவன். ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டாம் ஆண்டு துரைசாமியை நாடு கடத்தப்படுகின்ற வரலாற்று சோகம் நடக்கின்றது. எங்கு செல்கின்றோம் என்று தெரியாத கடல் பயணம். அவன் உடல் எங்கும் இரும்பு சங்கிலிகள், கால்கள் இரண்டிலும் இரும்பு குண்டுகள், உடம்பெல்லாம் காயங்கள். துரைசாமியை சுமந்து சென்ற கப்பல் எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு மலேசியா நாட்டின் பினாங்கை அடைகின்றது. தாயை இழந்து, தந்தையை இழந்து, தமையனை இழந்து, தாய் நாட்டையும் இழந்து, புலம் பெயர்ந்து இரும்புச் சங்கிலியை சுமந்து அந்த சின்னஞ்சிறிய உள்ளம் எத்தனை வதைபட்டிருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு துரைசாமி சிறைப்பட்ட இடத்திற்கு செல்கின்றான் வெள்ளை அதிகாரி ஜேம்ஸ் வெல்ஸ். நடுங்கும் கரங்களுக்கிடையே கடிதத்தோடு கிழவனை போல் தோற்றம் கொண்ட ஒருவன் குறுக்கே வருகின்றான். யாரப்பா நீ என்று ஜேம்ஸ் வெல்ஸ் கேட்கின்றான். அதற்கு அவனோ, என்னை தெரியவில்லையா, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு, நான் தான் சின்ன மருதுவின் செல்ல மகன் துரைசாமி என்கின்றான். அந்த தருணத்தில் சாகாமல் சாகின்றான் ஜேம்ஸ் வெல்ஸ். தன்னுடைய முன்னாள் நண்பனின் மகன் நிலை கண்டு துடித்து போகின்றான். அந்த கடிதத்தில் இன்னும் உயிரோடு இருக்கின்றேன், இப்படிக்கு துரைசாமி என்று முடிகின்றது. ஒரு கடிதத்தை கூட அனுப்ப முடியாத கையறு நிலையை கண்ணீரோடு பதிவு செய்கின்றான் அந்த வெள்ளை அதிகாரி. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்தாலும், எந்தன் கட்டுடன் தளர்ந்து கை கால் வளைந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு எட்டு நறுத்தரு ஓடி கிடந்து கீழ்நலையுற்றாலும், என்னை தொட்டு வளர்த்த தாய் மண்ணின் துயர் துடைக்க மறப்பேனோ, என்னை தொட்டு வளர்த்த தாய் மண்ணின் துயர் துடைக்க மறப்பேனோ என்ற துரைசாமியின் துயர வாழ்வை வரலாறு வஞ்சித்து விட்டது. வரலாற்று பள்ளத்தில் வீழ்ந்த அந்த சிறுவனின் குரல் யுகம் கடந்து கேட்கின்றது. என்னை மறத்தல் தகுமோ, என்னை